சமீபத்தில் ஒரு வாலிபன் மரணிக்கிறான் மரணிக்கும் போது கடைசி நேரம் அவன் கல்வாவை சொன்னாலோ தன் தந்தை சொன்ன வார்த்தை அவசரமா உள்ள எல்லா வீடியோக்களையும் அளிக்கப்பட்டது அதற்கு பின்னால் அந்த பொடியும் கட்டுக்கதையும் சொல்லவில்லை பல வாலிபர்கள் மரணித்து விட்டார்கள் மரணித்து விட்டார்கள் அவர்கள் இன்னும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவன் கருள் நிம்மதியாக வாழ முடியுமா சாதாரணமாக பெண்கள் தன்னை வெளிக்காட்டி ஆண்களுடைய இந்த லைக்குக்கும் கமெண்ட்ஸுக்கும் பலோவுக்கும் அடிமைப்பட்டுக் கொண்டு